மதுக்கரை மரப்பாலம் அருகே அமைந்துள்ள பல நூற்றாண்டுகள் பழமையான தர்மலிங்கேஸ்வரர் கோவிலில் கடந்த பல ஆண்டுகளாக நடந்ததாக கூறப்படும் பெரிய அளவிலான பொருளாதார முறைகேடுகள் தொடர்பான புகார்களுக்கு இந்து சமய அறநிலையத்துறை இணை ஆணையர் ரமேஷ் கிருஷ்ணசாமியை வாழ்நாள் அறங்காவலர் பதவியிலிருந்து நிரந்தரமாக நீக்கும் உத்தரவு பிறப்பித்துள்ளார்.
தர்மலிங்கேஸ்வரர் கோயிலோட ஒரு இஷ்யூவை அங்கே முன்னாடி நான் கொண்டு வந்தேன். பத்திரிகை நண்பர்களுடைய துணையால் உயர்நீதிமன்றத்தினுடைய முறையான வழிகாட்டுதலின் பேரில், HRNசினுடைய சிறப்பான நடவடிக்கையின் பேரிலும், தமிழக அரசினுடைய நடவடிக்கையின் பேரில் இன்று அந்த கோயிலுக்கு ஒரு விடிவு ஏற்பட்டு சரியான தீர்வு காணப்பட்டு 28 குற்றச்சாட்டுகள் முன்னாள் ட்ரஸ்டி RK Krishnasamy அவர்கள் பேரும் பஸ் டிரைவர் திருமூர்த்தி அவர்கள் பேரும் குற்றச்சாட்டு நிரூபணமாகி இடைக்கால தடை விதித்திருந்தார்கள். அவர்களுக்கு இப்பொழுது நிரந்தர நீக்கம் செய்து அவர்கள் மேல் குற்றம் நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. அதனுடைய HRNC கோர்ட்டினுடைய ஆர்டர் காப்பியும் நான் உங்ககிட்ட இப்போ சப்மிட் பண்ணுறேன்.